வணக்கம், நான் தாமரை மன ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். அந்த கொத்தவரங்காய் பொரியலுக்கு முதல்ல எப்படி செய்யணும்னா, கட் பண்ணி வேக வச்சு தண்ணியை வடிச்சிடுங்க. தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கு தேவையான பொருளுங்க பார்த்துக்குங்க. அதுக்கு தேவையான உடச்ச கடலை, காஞ்ச காஞ்ச மிளகா, பூண்டு, இது மூணுத்தையும் பொடி பண்ணி வச்சுக்குவோம். பொடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கட் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு இந்த வெங்காயத்தை கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற கட் வேக வச்சு வச்சுருக்கிற காய் போடுங்க. காய் போட்டு நல்லா காய் வதக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டு வதக்கிட்டு அது இந்த காய் பொரியல் வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிக்காது, பித்தம்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.